என்னென்ன நன்மைலாம் நம்ம பார்த்திருக்கிறோம். அடுத்தது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லி காட்டுறாங்க, அல்ஹம்துலில்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. தஹ்மீதுங்கிற வார்த்தை முதல்ல பார்த்து தஸ்பீஹ், இது தஹ்மீது, அல்லாஹ்வை புகழுவது, அல்லாஹ்வை போற்றுவது. இந்த தஹ்மீது என்ற இந்த வார்த்தை வந்து அல்ஹம்துலில்லாஹ் என்று நீங்கள் விரும்பிய அளவுக்கு சொன்னீங்க சொன்னா எத்தனை நன்மை கிடைக்கும்? மூன்று நன்மைகள் கிடைக்கும். இதே மாதிரி தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்கள் அல்ஹம்துலில்லாஹ் என்ற வார்த்தையை விரும்பிய அளவுக்கு சொன்னீங்கன்னா தர்மம் செய்த நன்மை கிடைக்கும். ஒன்னு, முஸ்லீம்ல ஆயிரத்தி முன்னூத்தி இரண்டாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது, நன்மை தீமைகளை நிறுக்கக்கூடிய தராசை நிரப்பக்கூடியது. இது முஸ்லீம்ல முன்னூத்தி எண்பத்தி ஒன்னாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூணாவது, இன்னொரு இதே மாதிரி சொல்றாங்க, நன்மை மற்றும் தீமை நிறுக்கக்கூடிய தராசை கணக்க வைக்கும். ஒரு இடத்துல நிரப்பக்கூடியதுங்கிறாங்க, இன்னொரு இடத்துல கணக்க வைக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த செய்தி அகமதுல ஆயிரம் பதினையாயிரத்தி நூத்தி ஏழாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப ரெண்டு வார்த்தை பார்த்திருக்கோம், சரியா? இன்னொரு மூணாவது தக்பீர் என்னன்னு சொன்னா, மூணாவது தக்பீர் என்னன்னு சொன்னா தக்பீர், அல்லாஹ்வை பெருமைப்படுத்துவது. என்ன பெருமைப்படுத்த என்ன வார்த்தை? அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் மிக பெரியவன். இந்த வார்த்தைய நீங்க சொன்னீங்கன்னு சொன்னா இரண்டு விதமான நன்மை ரசூலுல்லாஹ் சொல்லி தராங்க. ஒன்னு, தர்மம் செய்த நன்மை, முஸ்லீம்ல ஆயிரத்தி முன்னூத்தி இரண்டாவது செய்தியா பதிவு செய்யப்பட்டிருக்கு. ரெண்டாவது, நீங்கள் விரும்பிய அளவு சொன்னீங்க சொன்னா நன்மை மற்றும் தீமைகளை நிறுக்கக்கூடிய தராசை கணக்க செய்யும். இந்த மூணுமே சிங்கிள் சிங்கிளான வார்த்தைகள் தான். ஒன்னு தஸ்பீஹி, இன்னொன்னு தஹ்மீது, இன்னொன்னு தக்பீர். இது எல்லாமே ஒத்த ஒத்த வார்த்தை தான். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். இப்படி நீங்க சொன்னீங்க சொன்னா தர்மம் செய்த நன்மை கிடைக்கும், நன்மை தீமை நிறுக்கக்கூடிய தராசனை செய்யும், கணக்க வைக்க அப்படிங்கிறான். மூணு பார்த்திருக்கிறோமா?